நான் சரி குள்ளாக்கி தான் ஒரு வேளை டெலிவரி பண்ணி தான் வந்துச்சு, நமக்கு சொல்லாமல் அவங்க அம்மா ஃபோன் அடிச்சாங்க போல, நான் பதறி அடிச்சு ஓடியாந்தேன். அதான் இந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் எப்போ வாங்கன்னு தெரியல, அதுக்காக தான் இப்போ போயிட்டு நான் போயிட்டு அது எத்தனை மணி வந்துடல. ஆனால் இன்றைக்கி எப்படி இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். மேடம் என்ன சந்தேகப்படுறாங்க, அடிக்கடி ஊருக்கு எதுக்கு போகிற அப்படின்னு. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே குள்ளாயும் எங்கள் மாமியார் வந்து நாளை எண்ணிட்டு இருக்காங்க, என்னைக்கு இதாகும் ஏன்
எங்க அம்மா என்ன சொல்றாங்க, என்ன என்னடா கடைசி வரைக்கும் புள்ள பெத்து தர மாட்டாங்க. பத்து நாள் பதினேழு நாள் சொன்னாங்களா, இப்ப எத்தனை நாள்மா இருக்கு? எட்டு நாள் இருக்கணும்.
அது என்னன்னு தெரியல, எப்போ இப்போ என்னைக்கா இருந்தாலும் குழந்தை பிறந்தானே. நான் காலையிலே கிளம்பிட்டேங்க. இன்னைக்கு திரும்ப ஊருக்கு போகிறேன். காலையில் எங்கள் அம்மா இதுக்கு தான் வந்திருக்காங்க, எங்கேயோ போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு விடணுமா அவங்கள. இவங்க பாருங்க ஏதோ உக்காந்துருக்குறாங்க. காலையில் எழுந்திரிச்சா எப்போ குழந்தை பிறக்குமோ தெரில, நைட்டு எழுந்திரிச்சா எப்போ குழந்தை பிறக்குமோ தெரில. இதான் இவளுக்கு பஞ்சாயத்து, எப்படா நான் குழந்தை பெற்று ஒரு ரிலீஃப் ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் மேடம். இதே தான் அவளுக்கு வேலை காலையிலேருந்து. என்ன சாப்பாடுன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு எங்கள் அத்தை ஒருத்தவங்க கோழி இறந்து போச்சான், நாட்டுக்கோழி. பெரிய கோழி ஏறி மிதிச்சு கொண்டுடுச்சான். அதை எடுத்துகிட்டு வந்து சமைச்சுக்கடா சமைச்சுக்கடா சொன்னாங்களா. அப்புறம் நைட்டுக்கு மேலே அதை எடுத்து கிரேவி மாதிரி லைட்டாக வச்சு வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ காலையில் சாப்பிட்ணும். பாருங்க எங்கள் அம்மாய்க்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே தான் இருக்குது. வயசான காலத்தில் எது சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. இதெல்லாம் நேற்று வந்து எடுத்த குச்சி இதெல்லாம் எங்கள் மாமியார் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் போயிட்டு வந்து தான் எல்லாம் எடுத்து வைக்கணும். போயிட்டு இப்போ எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் வரையும் போகிறேங்க. அவங்கள கொண்டு விட்டுட்டு வந்து தான் நான் ஊருக்கு கிளம்பணும்.
போறவங்க தருவா.
அப்படியே போகிற வரையில விளாக்க கண்டினியூ பண்ணிக்கலாம். அம்மா
ஹாஸ்பிட்டல்னா எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்கு, எங்க கொண்டு போய் விடுவாங்கன்னு இருக்காங்க.
அட என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வர்ற வழியில ஆம்புலன்ஸ் நின்னுதுங்க. இங்கே தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தருக்கு மஞ்சள் மலையம் போயிட்டு அவர் ஹாஸ்பிட்டல் போகிறாருட்டுக்கு.
நேரா கடலூருக்கு போ.
நான் சரி குள்ளாக்கி தான் ஒரு வேளை டெலிவரி பண்ணி தான் வந்துச்சு, நமக்கு சொல்லாமல் அவங்க அம்மா ஃபோன் அடிச்சாங்க போல, நான் பதறி அடிச்சு ஓடியாந்தேன். கடைசியில் வந்து பார்த்தா இவங்க சும்மா தான் உட்காந்துருக்காங்க வீட்டில். அதான் எங்கள் மாமியார்ட்ட எப்படி ஃபோன் பண்ண சொல்லி கொடுத்துருக்கேன்.
அதுதான்
ஒன்று ஜீரோ எட்டு போட்டு இந்த மாதிரி தோப்பு குளத்துலேருந்து டெலிவரிக்கு போகணும் கிருஷ்ணாவரத்தம்னு சொல்லி சொன்னால் வந்துடும், ஆம்புலன்ஸ் வந்துடும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எங்கள் அம்மா எங்கேயும் வந்து படுத்துக்கிட்டாங்க, நான் வரல நீ போன்ட்டாங்க. ஏன்னா கூட்டம் வந்துருமா, பத்துலேருந்து பதினொரு மணி வரைக்கும் எடுப்பாங்க எடுக்காது. இந்த ஊரில் என்ன எடுக்கலாமா என்னமான்னு யோசிக்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸு பால்வாடி ரெண்டும் ஒன்றா இருக்குது. அதனால போயிட்டு அவங்க படுத்துருக்காங்க. போய் காசுலாம் எடுத்தோன்னே கூட்டு வரோம்.
ஆல்ரெடி போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்னா இருக்கு. தெரியலையே,
இல்லை இல்லை பத்து மணிக்கு தான் வருவாங்க, பத்து பத்தரைக்கு தான் வருவாங்க.
ரெண்டும் ஒன்னாவா இருக்கு.
புரிஞ்சு? ம் ரெண்டு ஒன்றா தான் இருக்குது. பால்வாடி போஸ்ட் ஆஃபீஸ் ரெண்டு ஒன்றா தான் இருக்குது. என்னது அங்காண்ட போய் சொல்லு. ஆ
நல்லா இருக்கா? யார் வச்சது? உமா வச்சதா? நான் வச்சதா? யார் வச்ச குழம்புடா?
அவங்க ஆயா. நான் கிளம்பிட்டேங்க. குடும்பமே வந்து அமுச்சு வைக்கிறது பாருங்க. நான் அங்கே பெண்ணாடம் கிளம்பிட்டு இருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ரிப்போர்ட்டுக்கு தனியாலாம் வர சொல்லுவாங்களான்னு நினைக்கிறேன்.
என்னது வீடியோ பேசணும்.
ரிப்போர்ட்டுக்கு மறு
அதான் இந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் எப்போ வாங்கன்னு தெரியல, அதுக்காக தான் இப்போ போயிட்டு நான் போயிட்டு அது எத்தனை மணி வந்துடல. ஆனால் இன்றைக்கி எப்படி இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேங்க. செக்கப்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து அண்ணங்கரில் டீ சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு உட்காந்துருக்கேன். திரும்ப போயிட்டு இந்த டெஸ்ட்டோட ரிசல்ட்டெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியை போய் பார்க்கணும். அப்படியே அங்கே போயிட்டு அடுத்து என்ன விளாகுங்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அவளாம் நல்லா தான் இருக்கா, உன்னை பார்த்துட்டு போகலான்ட்டு தான் நான் வந்தேன். அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட போய் சரி, கிளைமேட் சரியில்லைலாம் எல்லாருக்கும் அப்படி தான் ஆகுது. சரி பார்த்து பத்திரமா இருக்கேன், நான் போயிட்டு வரட்டா?
போட்டு வாப்பா.
சரி அவ்வளோதான். வந்து செடி கிடியெல்லாம் பார்த்தாச்சு, வீடெல்லாம் பூட்டி இருக்கா, சாவி எடுக்காமல் வந்துட்டேன். அடுத்தது நம்ம கிளம்ப வேண்டியதான் அதுக்கு மேலே.
பண்ண வேணாமா, சாவியை கொடுக்காம
ஆ போன டைம் போகும்போதெல்லாம் சாவி சாவின்னு கேட்டா இந்த டைம் எங்கேயாவது கேட்டியா?
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு செக்கப்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. இருங்க, இப்போ என்ன சொன்னால் எதுக்கு போனால் என்னது டீட்டெயிலாக சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கே வந்து நான் இன்றைக்கி வந்து இந்த எலுமிச்சை மரத்தை இவங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
சிவா எங்க அம்மா பாரு
ஏன்னா அடிக்கடி உங்களுக்கு தேவைப்படுதா அதனால வாங்கிட்டு வந்தேன். மேடம் வந்து டீ போட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்ப்பா என்னப்பா ஏன் முறைக்கிறா உன்னை? என்னடி
எப்படி சாப்பிட சொல்கிறேன், எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வரணும்.
குடும்பமே பஞ்சாயத்து, குடும்பமே கிளாஸ் எடுக்குது
என்ன சொல்றது பாருமா.
அது அது அதுக்காக தான் வாங்கிட்டு வரோம்.
எனக்கு. என்னம்மா?
எப்ப பேர் வாயில உனக்கு சோறு போடல சோறு போடல இதான் வரும்.
சரி, அவங்க உட்காந்துருக்காங்களா, அவங்க தெரியுங்களா?
ஆஹ் சாப்பிட்டுட்டு போடு சாப்பிட்டுட்டு போட்டுனா காதே ஏற்கிறது கிடையாது உனக்கு.
இல்லை அட ப்ரெஷர் எப்படி ஏறிச்சு எப்படி ஏறிச்சு எப்படி ஏறிச்சுன்னு குடும்பமே கேட்குதுங்க.
அதனாலதான் ஏறுது.
முன்னாடி என்ன சொல்கிறா, செல்லு நோண்டுறதுனால ப்ரெஷர் ஏறுதான், எங்கள் மாமியார் எல்லாம் வந்து யோசிக்கிறதுனால ப்ரெஷர் ஏறுதான். அப்புறம் நான் என்ன தான் பண்ணுறது? மனுஷனாக பிறந்தா மூளை இருந்தால் யோசிக்க தானே செய்வோம். குள்ளாய் வந்து ஏதோ நைட்டுக்கு ரெடி பண்ணுறாங்க சாப்பாடு. சரி நீ என்னமோ சொல்லு, சிவா என்னமோ சொல்கிறாங்க, என்னப்பா?
நான் வயிற்றுல நான் கொ- நம்ம நம்ம வயிற்றுல நான் அப்படியே சைலண்டாக படுத்துக்கிறேன்.
ஆ சத்தமா. அம்மா வயிற்றுக்குள்ளே போகிறானாங்க, திரும்ப கருவறைக்கு போய் சைலண்டாக இருப்பானா. அங்கேருந்து தானே கஷ்டப்பட்டு வந்த, திரும்ப எதுக்கு அங்கே போகிறேன்? என்ன குள்ளாய் இவன் இப்படி சொல்கிறான்? நைட்டுக்கு வந்து குள்ளாய் கோதுமை தோசை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மா சாப்பிடுந்தா
வேணாம் வேணாங்கிறேன், அதிகமாக சாப்பிட்டு சாப்பிடுங்கிறேன். எனக்கு கோதுமை தோசை பிடிக்காது, ஆனால் நானே நீ சாப்பிட்டேன்.
இந்தாம்மா
பச்சை சட்னியும் கோதுமை தோசையும் நல்லா இருந்தது. நைட்டுக்கு டே நைட்டுக்கு சாப்பாடு நம்ம வீட்டில் அதுதானே.
சாப்பிட்டாச்சு இந்தா.
வந்து கிச்சன் வேலை பிஸியாக இருந்துட்டாங்க, அதனால நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல திரும்ப ரெண்டாவது டைம் டேக் எடுக்கிறேன்.
அதான் நான் தெரியலன்னு சொன்னேன்ல, இன்னும் ஏழு நாள்.
இல்லை இல்லை எத்தனை வாரம்னு கேட்டிருந்தாங்க, நீ என்ன ஊர்னு கேட்டிருந்தாங்க. சொந்த ஊர் வந்து பெண்ணாடம்.
அட சாப்பிடா ஏயா.
இது வந்து நாற்பதாவது வாரம் நடக்குதுங்க. இன்னும் ரெண்டு டெலிவரிக்கு ஒரு வாரம் தான் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்துக்கு எவ்வளோ கலெக்ட் பண்ணிக்கிங்களா? அதில் ஒரு வாரம் பேலன்ஸ் இருக்குது பத்து மாசத்துல.
இன்னும் கரெக்டா ஏழு நாள்.
ஆமாம், ஏழு நாள் தான் இருக்குது. அப்படின்னா எத்தனை வாரம் இருக்குது? பத்து மாதத்துக்கு நாற்பத்தி ரெண்டு வாரம் மாட்டேங்குது. இது நாற்பத்தி ஒன்றாவது வாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இருட்டில் தாங்க இருக்கும், ஏன்னா அவ்வளோக்கு ஒன்றும் சரியில்லை.
போடு டக்குன்னு குடிக்கும்.
ரெண்டாவது மேடம்க்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறேன். நல்லா தான் இந்தாண்ட அப்படி கிராஸ் ஆகி வந்தா தோசை சாப்பிட்டுட்டு திடீர்னு தலையை சுற்றுதுன்னு எனக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது.
அது இல்ல
இப்பயே எப்படி இருக்குன்னா இப்போ டெலிவரி பண்ண பண்ணலாம் ரொம்ப அந்த மயக்கங்கிறதே இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல
கரெக்டாக எவ்வளோ இதாக இருக்க முடியுமோ அவ்வளோதான் இருந்துக்கணும். இந்த குடும்பத்துக்கே வள சொல்லிச்சு. எங்கள் அம்மா எப்படி தான் நீங்கள் மயக்கம் வருதுன்னாங்க. எனக்கு பத்து நாளாவே தலை சுற்றுல. மேடம் நீங்கள் சொல்லி ஏதாவது ஒரு பயமுறுத்திட்டே இருக்கிறா.
இப்ப எனக்கு சும்மா
என்ன சும்மா இப்போ இருக்கா?
இல்ல இல்ல இப்ப திடீர்னு
இதுக்கு இந்த சீசனே வந்து எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனை வர சீசனாக என்னன்னு தெரியலங்க. இது நான் எப்பயுமே சேஃப்டிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா லெமன் வாங்கணும். இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்களா? அதில் ஏதாவது ஒரு திடீர்னு தலை சுற்றுல நெஞ்சரிச்சல் ஒரு புளிச்சி அப்ப மாதிரி இருக்குன்னா டக்குன்னு ஒரு அரை லெமனை புழிஞ்சு கொஞ்சம் சால்ட்டை போட்டு குடிச்சிருவோம். அப்போ தான் கொஞ்சம் உடம்பு நல்லாயிருக்கும். இது மேடமுக்காகவும் எங்கள் அம்மாவுக்காகவும் வாங்கிட்டு வரோம். எனக்குமே அடிக்கடி இந்த பிரச்சனை வரும். அதுக்காக தான் நான் இதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை மேடம் வந்து போட்டு கொடுத்தா தான் கொஞ்சம் நார்மலாகி வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் முக்கியமாக நான் இன்றைக்கி எதுக்கு ஊருக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தேன்ல. நீ போய் செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது நூற்றி எண்பது இருந்து போச்சு பிபி. டாக்டர் ரொம்ப ஷாக் ஆகிட்டாரு. அப்புறம் திரும்ப கொஞ்சம் நார்மலாக தான் குறைஞ்சிது, ஒன்றும் பெருசாக இது இல்லை. அதனால் வந்து மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் தான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அப்படியே மாறி மாறி வருது. அதனால் அஞ்சு நாள் மாத்திரை சாப்பிட்டு திரும்ப வாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்களா. நான் அதுக்காக தான் போனேன். போயிட்டு மேடம் என்ன சொன்னாங்க, நீ தோசை கல் எல்லாத்தையும் எடுத்துருவா, நீ இட்லி போட்டால் ஊற்றிக்கலான்னு சொன்னாங்க. கடைசியில் சாவியை கொடுத்துட்றேன். நானும் ஏமாறத்தில் நேராக போயிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, போய் செடியெல்லாம் மட்டும் பார்த்துட்டு அப்படியே பக்கத்து வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்தா ராஜா அண்ணன் கடைக்கு போயிட்டு அப்படியே நேராக இங்கே வந்தாச்சு. பக்கத்து வீடுனா அங்கே இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான் மாதிரி, நான் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்தேன். அது எப்போ கேளுங்க, மாத்திரை போகிறதுக்குலாம் சிந்தனையே இல்லாமல் தண்ணி கடையில் வாங்கி குடிச்சுவிட்டு அப்புறம் போய் அங்கே உட்காந்துட்டு அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்தால் வர்ற வழியில மேடம் என்ன சந்தேகப்படுறாங்க, அடிக்கடி ஊருக்கு எதுக்கு போகிற அப்படின்னு.
சும்மா நாங்க வந்தே ஒரு வாரம் தாங்க ஆகுது. அதுக்குள்ள பன்னெண்டு டைமும் போனா பெட்ரோல் செலவு என்ன ஆச்சு? அதுக்குதான்.
ஆஹா ஐயோ அதாங்க அவ்வளோதான். வந்து எல்லாம் இதை ரெடி பண்ணியாச்சு, மாத்திரைலாம் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி அதுக்கே வீடியோ போடலன்னு வேறு ஒருத்தங்க கேட்டாங்க, என்னங்க மூணு மணிக்கு வீடியோ போடுவீங்களே, அது எதுவும் போடவே இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நாளைக்கு இந்த வீடியோ மூணு மணிக்கு போட்டுருவோங்க. அதுக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா பழையபடியே திரும்ப மைண்டு வேலை செய்ய மாட்டேங்குது இந்த வீடியோ எடுக்கிறது போகிறதுக்குலாம். அதனால தான் டிப்ரெஷனுக்கு போட்டுன்னு என்னமோ தெரில. ம் அவ்வளோதாங்க இந்த vlog. இன்னொரு vlogல மீட் பண்ணலாங்க. பாய்.